எங்களோட எதிரி யாருன்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் எதிர்க்கிறது திராவிட பன்னிகளை எதிர்த்துட்டு இருக்கோம். அது மேலே இருக்க ஒட்டுண்ணிகள் அல்ல. நாங்கள் விளையாட்டாக விளையாடுபவர்கள் அல்ல, வீரமாக விளையாடுபவர்கள். கவனமாக வார்த்தை விடணும். இந்த பரதேசி நாய்கள் தான் இன்னைக்கு தெலுங்கு கூட்டம். இவனுங்க வந்து நாங்கள் 40% இருக்கோம், அப்போ எதுவும் பேசலை. இங்கே இருக்கிற அமைச்சர், அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு யாரு? KN Nehru யாரு? காந்தி யாரு? யார் இவங்களாம்? ராதாகிருஷ்ணனுக்கு ஈரோட்டில் அடி விழுந்ததோ குண்டு போடுவோன்னு சொன்னோன்னா துரத்தி துரத்தி நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை அடிச்சோமோ அதை போன்ற சூழலை ஏற்படுத்திடாங்க.
ஆனா சீமான் அண்ணனுக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க, அது குறித்து உங்க கருத்து என்னென்ன? இந்த கொலை மிரட்டலுக்கெல்லாம் சீமான் பயப்படுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தோழர் சீமான் அண்ணன் மீது கொலை மிரட்டல் விடுத்த அந்த நபர் பேர் வந்து சந்தோஷ். அவர் தேனி மாவட்டத்தில் ஒரு சாதி ரெட்டியார், ஒரு தெலுங்கு சமூகத்திற்கான ஒரு சாதி சங்கத்தில் ஒரு செயலாளராக இருக்கிறார். தேனி மாவட்ட செயலாளராக இருக்கார். அவருக்கு நான் அழைப்பு விடுத்தேன். இந்த மாதிரி அழைப்பு, இந்த மாதிரி ஒரு பகிரமான ஒரு கொலை மிரட்டல் விட்டுருக்கீங்களே, இது என்ன அப்படின்னு கேட்குறப்போ அவர் ஒரு 3-4 பேர்களை சொன்னார். இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள்கள் வந்து நாம் தமிழர் கட்சியோ அண்ணன் சீமான் அவர்களோ கிடையாது. ஏன்னா நாங்கள் யார், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் யார் என்ற ஒற்றை கேள்விக்கு பதில் வந்து பிரபாகரனின் பிள்ளைகள் அப்படிங்கிறதான் பதில். மேலிருந்து விழுந்த கொத்து குண்டுகளுக்கே பயப்படாத தமிழ் இனப்பிள்ளைகள் நாங்கள். எங்கள் நிலத்தில் நாங்கள் கூப்பிட்டு உங்களுக்கு வந்து கண்டமணிக்கு வார்த்தை பேசுகிறதோ அவதூறு பேசுகிறதோ அதுக்கான நேரம் எங்களுக்கு இல்லை. ஏன்னா எங்களோட எதிரி யாருன்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் எதிர்க்கிறது திராவிட பன்னிகளை எதிர்த்துட்டு இருக்கோம். அது மேலே இருக்க ஒட்டுண்ணிகள் அல்ல. அவன் வந்து ஒரு 500 ரூபா சம்பளத்துக்கு டெய்லி வேலைக்கு போகிற ஒரு நபர். அவனை போய் நம்ம அடித்து பிடிச்சி இதெல்லாம் வீண் வேலையும் தான் பார்க்குறோம். அவன் வந்து அண்ணன் சீமான கொலை மிரட்டல் விட்டுருக்கான், வழக்கு கொடுத்துருக்குறோம், காவல்துறை கண்காணிக்கிட்டு. எங்களோட மெயின் எதிரி யாரு? அவனுக்கு நாங்கள் கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு எங்களுக்கு கெட்ஸ் இருக்கு. நாங்கள் அதை இந்த ஜனநாயக நாட்டில் அதை பண்ண மாட்டோம். தேர்தல் அரசியலில் நின்று ஒவ்வொரு பக்கமும் கூட்டம் போட்டு, ஒவ்வொரு பக்கமும் உறுப்பினர் சேர்க்கை போட்டு, இந்த மண்ணு இந்த மக்களும் வந்து தமிழர்களுக்காக தான், தமிழன் தான் இந்த நிலத்தை ஆளணும்னு மக்களுக்கு புரிதலை ஏற்படுத்தி நாங்கள் வாக்கு சேகரிப்போம் ஒழிஞ்சு இந்த மாதிரி கொலை மிரட்டல் விடுறது, இந்த மாதிரி சும்மா பூச்சாண்டி காட்டுறது அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். அதை பண்ணுவதற்கான தளமும் களமும் இது அல்ல. அவங்க விளையாட்டுத்தனமாக பேசுகிறாங்க. நாங்கள் விளையாட்டாக விளையாடுபவர்கள் அல்ல, வீரமாக விளையாடுபவர்கள். கவனமாக வார்த்தை விடணும்.
ஆனா தெலுங்கர் முன்னேற்ற கழகம் சீமானுக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க. இந்த போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போதான் வெளியே வர்றாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியை வந்து தமிழ் தேசியம் என்று ஒருங்கிணைக்கிறப்போ வெளியில இருந்து பாக்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க பிரிவினைவாதம் பேசுறாங்க, தமிழ் தமிழர்னு பேசுறாங்க. எங்களுக்கு புரியல. தெலுங்கானால தெலுங்கு தேசம்னு கட்சி ஆரம்பிக்கிறப்போ வாயை மூடிக்கொண்டிருந்த இதே இந்த பரதேசி நாய்கள் தான் இன்னைக்கு தெலுங்கு கூட்டம். இவனுங்க வந்து நாங்கள் 40% இருக்கோம், அப்போ எதுவும் பேசல. ரெட்டியார்களுக்கும் நாயுடுக்கும் நாயக்கருக்கும் மாநாடு நடத்துன்னு சொன்ன பெரியார் ஈவே ராமசாமியை எதுவுமே இவங்க சொல்லலை.
தமிழர்களுக்கு, தமிழ் குடிகளுக்கு நீ வந்து இதை வைக்காத அதை வைக்காத, தமிழர் இப்படி பாப்பான் பாப்பான் பார்ப்பான் என்றாலே அது நம்ம தமிழ் குடி தான், பறையர் குடி தான் பார்ப்பான். ஆனா அதையே பார்ப்பான்னு ஐயர் தான் பார்ப்பான்னு சொல்லி மாத்தி இன்னைக்கு அதை அந்த முற்று முழுதாக மடைமாற்றம் தான் இந்த திராவிடத்தோட வேலை. திராவிடம் யாரு? கலாநிதி வீராசாமி என்ன பேசுறாரு? வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர். ஏங்க, கம்மா குளோபல் ஃபெடரேஷன் KGFனு ஒரு மாநாடு நடக்குதுங்க ஆந்திரால. அதுல போய் கலந்துக்கிட்டு நம்ம வார்டு தான் அங்க சிஎம்னு பேசுறாரு, நம்ம மணவாடுன்னு பேசுறாரு. இங்க இருக்கிற அமைச்சர், அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு யாரு? KN Nehru யாரு? காந்தி யாரு? யாரு இவங்களாம்? இவங்களாம் யாரு? இவங்க எல்லாருமே அவங்களவா மணவாடு கோஷ்டி. அப்போ தெலுங்கர்கள் சீமானுக்கு எதிராக தமிழ்நாட்டில் போராட்டம் நடத்துறத இந்த திராவிட அரசாங்கம் உள்ளூர ரசிக்கும். ஆனா அந்த போராட்டத்தை கவனிக்கிற அளவு கூட எங்களுக்கு நேரம் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் அப்படிங்கிறது ஒரு பெரும் படை. இந்த நிலத்துல வாழ்ற ஒவ்வொருவருக்கும் இங்க உரிமை இருக்கிறது. இங்க வாழ்கிற தெலுங்கருக்கும் அவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுக்கணும்னு தான் நாம் தமிழர் கட்சி நடக்குது. இங்க இருக்கிற கன்னடர்களுக்குமான பிரதிநிதித்துவத்தை கொடுக்கணும்னு தான் நாம் தமிழர் கட்சி நடக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை இன்னைக்கு எல்லா கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு போர் படையில முக்கியமான படை அப்படின்னா IT wing சொல்லலாம், தகவல் தொழில்நுட்ப பாசறை. ஸ்ரீதர் அவர்கள் தெலுங்கர், அவங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை நாம் தமிழர் கட்சி கொடுக்கலையா? எத்தனை பக்கம் நாம் இந்த மண்ணுக்கான அரசியல் தமிழ் தேசிய அரசியல் தான். இங்க தமிழர்கள் வாழ்றாங்க, அவங்களுக்கான அரசியல் தான் இங்க இருக்கணும். அவங்களுக்கான அரசியலை கொடுத்தாதான் நம்மளும் இங்க நிலை பெற்று வாழ முடியும், நம்மளுக்கு சரியான ஒரு ஆட்சி அமையும் அப்படிங்கிறத தெலுங்கர்களே நம்புறாங்க. இந்த தன்னுடைய சுய லாபத்துக்காக திராவிடத்திடமிருந்து போடுகிற 1-2 ரொட்டி துண்டுகளுக்காக மண்டி ஓட்டுக்கொண்டு கருப்பு சவு வேட்டிக்கு பின்னாடி நின்னு வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது தோழர். எங்களோட வேலை என்பது களத்துல மக்களுக்காக மக்களுடன். இங்க need is mother of invention என்று சொல்வார்கள். தேவையே கண்டுபிடிப்பின் ஆதாரம். இங்க தேவை என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் தேசிய அரசியலுக்கு தான் தேவை இருக்கு. திராவிட அரசியலுக்கோ தெலுங்கர்களுக்கோ இங்க நீடு கிடையாது, தேவை கிடையாது. அதை மக்கள் புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். 2026 அதற்கான சரியான பதிலடி எதிர்பார்க்கலாம்.
இந்தியா எங்கள் தேசம், தமிழ்நாடு எங்கள் நாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முழக்கமிடுறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இந்தியா எங்கள் தேசம், நாங்களும் தான் சொல்லுவோம் இந்தியா எங்கள் தேசம். இந்தியாவின் விடுதலைக்காக போராடியது யார்? ஏங்க 40,000 ஷேர்ஸுங்க, 40,000 பங்குகளை அப்பயே வஉசி நம்ம பாட்டேன் 40,000 பங்குகளை உருவாக்கி அவன் பொருளாதாரத்தில் அடிச்சாதான் அவனை ஊனப்படுத்த முடியும்னு 40,000 ஷேர்ஸ் உருவாக்கி ஆங்கிலேயருக்கு எதிராக கப்பல் விட்டவங்க நம்மாளு. யார் சுதந்திர போராட்டம்? யார்? நல்ல கண்ணு இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் வாழும் சான்றாக இல்லையா? இந்த தமிழர் நிலத்துல தீரன் சின்னமலை இல்லையா? அழகுமுத்துக்கோன் இல்லையா?
பீரங்கியின் வாயில் வைத்து என் உடலை சிதைத்தாலும் சரி ஆங்கிலேயத்துல மண்டியிட மாட்டேன்னு சொன்ன அழகுமுத்துக்கோன் இல்லையா? தீரன் சின்னமலை இல்லையா? ஹைதர் அலி வரி கேட்ட போது இந்த சிவன்மலைக்கும் சின்னிமலைக்கும் நடுவில் இந்த சின்னமலை இருக்கிறன்னு போய் சொல்லுன்னு ஹைதர் அலிட்ட சொல்லி அனுப்பின எங்க தாத்த தீரன் சின்னமலையில கொடிகாத்த குமரன் இந்த திருப்பூர் மண்ணுல தன்னுடைய இறுதி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் கொடியை பிடிச்சிட்டு நான் என் உயிரே போனாலும் சரி இந்த என்னுடைய தேச கொடியை விட மாட்டேன்னு சொல்லி செத்த மாவீரர்கள் இல்லையா? தெலுங்குகள் என்ன என்ன அப்படி என்ன போராட்டம் இருக்குது?
அவங்க இந்தியா எங்கள் தேசம், தமிழ்நாடு எங்கள் நாடு அப்படின்னு சொல்றாங்க.
தோழர் அவங்க அவங்க தோழர் இது எப்படி எடுத்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா, இங்க தெலுங்கர்களுக்குன்னு 2 தேயங்கள் இருக்கு.
தமிழ்நாடு எங்கள் நாடு, சீமான் வந்து பேசக்கூடாது அப்படின்றாங்க.
ஆந்திரா இருக்கு, தெலுங்கானா இருக்கு. தமிழ்நாட்டில் அவங்க அந்த நாயக்கர் ஆட்சி முறையில் 400 ஆண்டுகள் நாங்கள் ஆட்சி செஞ்சுட்டோம், அதனால தமிழ்நாடு வந்து எங்களோடது அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்வையை வந்து உருவாக்க பார்க்குறாங்க. தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வேலைக்கு வந்தாங்கன்னு நம்ம ஒரு கருத்தை சொன்னோன்னு வைங்களேன், அந்த கருத்தை முற்றிலுமே முரணாக புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரேஷனுங்கிறது எல்லா காலகட்டங்கள்லையும் நடக்கிறது தான். தமிழர்கள் நிறைய பக்கம் குடிபெயர்ந்திருக்கிறாங்க. தமிழர்களுக்கான பிரதித்துவம் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஈழத்தில் நம்ம சொந்தங்கள் கொத்து கொத்தா கொன்று குவிக்கப்பட்ட போது எல்லா தாய் எல்லா நிலங்களுக்கும் போனாங்க. அந்த நிலத்துலலாம் மேஜராக இருந்து ஆட்சி செய்து கொண்டு ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தெலுங்கர்கள் அப்படி கிடையாது. இப்போ இந்த நிலம் நீங்கள் நாயக்கர் ஆட்சி காலத்தில் இங்கே வர்றாங்க, அவங்க நாயக்கரோட ஆட்சி நடக்குது. அந்த காலகட்டங்களில் குடியமர்த்தப்பட்டாங்க. நம்ம திருப்பதி பகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கூட தங்களை நாயுடு நாயுடுன்னு அவங்க அடையாளப்படுத்தினாங்களாமா தெலுங்கர்கள். நான் சொல்றது தெளிவாக புரிஞ்சுக்கணும். தெலுங்கர்கள் தமிழர்களை, திருப்பதி பகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்களை நீ நாயுடு, நீ நாயக்கர் என்று அடையாளப்படுத்தினாங்களாமா. அப்ப அங்க இருக்க தமிழ் என்ன பண்றான்னா, ஆமா நான் நாயுடுன்னு அவனே தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள ஆரம்பிச்சான் ஒரு காலகட்டத்தில். உண்மையும் அதுதான். இப்ப நீங்க ஒரு 1600 வருடங்களுக்கு முன்னாடி தெலுங்குன்னு ஒரு மொழி கிடையாது, தெலுங்குன்னு ஒரு மொழி கிடையாது. தமிழும் சமஸ்கிருதமும் சேர்ந்து தானே தெலுங்குன்னு ஒரு மொழி பிறக்குது. உண்மையா இல்லையா தோழர்? 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி மலையாளம்னு ஒரு மொழி கிடையாது. 1500 வருடங்களுக்கு முன்னாடி கன்னடம்னு ஒரு மொழி கிடையாது. சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, பாரத கண்டம் முழுவதும் பரவி வாழ்ந்தவர் தமிழை தாய்மொழியாக கொண்டார் நாகர்கள்னு சொல்றாரு. அதுக்கு மேல ஒரு சான்று வேணுமா? போற வார தற்கொலை. நான் என்ன சொல்றேன்னா தோழர், சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு போனீங்கன்னா பல பைத்தியங்கள் உலகங்கள் தான் கண்ட மனைக்கு வாயில வந்ததால உளறிட்டு இருக்கும். அதை இந்த அரசாங்கம், இந்த ஆளும் அரசாங்கம், இந்த திராவிட தெலுங்கு கூட்டம், ஓங்கோல் கூட்டம் என்ன பண்ணுன்னா ரசிக்கும், உள்ளூரை ரசிக்கும், அவங்க மேல நடவடிக்கை எடுக்காது. நாங்களும் என்னன்னா இது பைத்தியம் அப்படின்னு சொல்லி கடந்து போறோம் ஒழிஞ்சு, ஆனா என்னன்னா ஒரு பொதுத்தளத்துல வந்து பேசுறப்போ எப்படி வந்து ராதாகிருஷ்ணனுக்கு ஈரோட்டில் அடி விழுந்ததோ, குண்டு போடுவோன்னு சொன்னோன்னா துரத்தி துரத்தி நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை அடிச்சோமோ, அதை போன்ற சூழலை ஏற்படுத்திடாதீங்க.
ஏற்படுத்துறாங்க. இதே நாகை திருவள்ளுவன் கட்சிக்காரங்க ராவணன் குடியில நாங்கள் முற்றுகிறோன்னு வந்தாங்க. என்ன நிலமுன்னு அவனுக்கு தெரியும். ஒவ்வொருத்தரும் அடி வாங்கினா இன்னைக்கும் ஞாபகம் வச்சிருப்பான். காரணம் என்னன்னா, ஒரு கட்டம் தான் எங்களுடைய பொறுமை எல்லாமே. நாங்கள் ஒரு களத்தில் பயணிக்கிறோம், மக்களுக்கான அரசியல். நான் திருப்பி சொல்கிறேன், மக்களுக்கான தேவை முன்னிறுத்தி நாங்கள் அரசியல் செய்கிறோம். இவங்களை மாதிரி இந்த தெலுங்கு இந்த பிரிவினையை ஏற்படுத்தி அதுக்குண்டான அரசியல் நாங்கள் பண்ணலை. தெலுங்கர்களுக்கான, கன்னடர்களுக்கான, மலையாளிகளுக்கான பிரதிநிதித்துவம் நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் கிடைக்கும்.
சீமானிகள் தெலுங்குல பத்தி பேசுறது நிறுத்திக்கணும் அப்படின்ட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீ சீமான் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
தெலுங்கர்கள்னு சொல்லக்கூடாது. தெலுங்கர்கள் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பிரதானமான மக்கள் எல்லாருமே பிரிவினைவாதத்தையோ தெலுங்கர்களையோ ஒட்டுமொத்தமாக நாங்கள் அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற தேவையே எங்களுக்கு கிடையாது. நான் திருப்பி சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சியினோட ஐயா மதிப்புக்குரிய ஐயா ஸ்ரீதர் அவர்கள் தெலுங்கர். அவருக்கு என்ன பிரதிநிதித்துவம் கொடுத்து வச்சிருக்கிறோம்? அனைத்து ஊடகங்களையும் ஐயா தான் உட்காந்து பேசுகிறாங்க. வேட்பாளராக அவரை அறிமுகப்படுத்தியிருக்கிறார் அண்ணன். அந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சி பிரதிநிதித்துவம் கொடுக்கத்தான் செய்யுது. இங்கே அவங்க புரிந்து கொண்ட தெலுங்கர்கள், நான் சொல்றது தெளிவாக புரிஞ்சுங்க. அதாவது இந்த நாட்டுக்கான, இது தமிழ்நாடு, இது தமிழர் நிலம், இந்த மண்ணுக்கான அரசியல் தமிழ் தேசிய அரசியல். அவங்க வாழ்ந்தாதான் நம்ம வாழ முடியும், அவன் உயர்ந்தாதான் நம்ம உயர முடியுங்கிற புரிதல் அவங்களுக்கு இருக்கு. புரிதலற்ற தற்குறிகள் கண்டமானைக்கு பேசுவாங்க தோழர். அதெல்லாம் இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுறணும். நாங்கள் இந்த காதிலே வாங்க மாட்டோம் தோழர்.